வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு கீ செயின் தான். பாட்டில் மாடலில் ஒரு கீ செயின் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கலர் பாசி எடுத்து வச்சுருக்கேன். இது 5 mm தான். நீங்கள் இதை விட சின்ன பாசியில் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ ஒரே கலர்லேயே போடணுன்னாலும் போடலாம். ரெண்டு கலர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நடுவில் ஒரு டிசைன் வர்றது மாதிரி. இதை நம்ம எப்படி போடணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 5 அடி ஒயர் எடுத்து ரெண்டு சைடுமே நான் ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஊசி கோர்க்கருமே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். எப்படின்னா பாருங்கள், நான் இது ஏற்கனவே கோர்த்து வச்சுருக்கேன். இந்த சைடில் நான் கட்டிங் பிளேயர் வச்சு லேசாக இப்படி நச்சுக்கிடுவேன். ஏன்னா வந்து இந்த ஒயர் வந்து அப்படி உருண்டை வடிவத்தில் தான் இருக்கும். இது உருண்டு தான் இருக்கும். அதனால் நமக்கு இந்த காதில் உள்ள துவாரம் வந்து ஊசியில் உள்ள காதில் துவாரம் நீள வாக்கில் இருக்கும். அதனால் இது உள்ளே போகிறதுக்காக இதை தட்டை பண்ணிட்டா நமக்கு இது ஈஸியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு நம்ம இப்படி கொஞ்சம் இழுத்துட்டா போதும், இதிலே நின்றுக்கிடும், அங்கேயும் இங்கேயும் ஓடாது. நம்ம இப்படி சும்மா போட்டால் கூட உருவி உழவும் செய்யாது. நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும் கோர்க்கிறதுக்கு. அதுக்காக ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் துவாரம் பெருசாக இருந்தால் ஊசி கோர்க்காமே கோர்த்துருவேன். இப்போ நான் ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பிங்க் கலர் பாசியில் 4 பாசி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், 4 பாசி போட்டிருக்கோம். நாலாவது பாசியில் இன்னொரு சைடில் உள்ள ட்ொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம இப்படி ட்ொயினை சென்டர் படுத்திக்கிட்டு ஒரே இதில் பிடிச்சிட்டு நம்ம வந்து இழுத்துட்டோம்னா நமக்கு கரெக்டாக அந்த ட்ொயின் நடுவில் அந்த பூ வந்துடும். அப்போ தான் நமக்கு அந்த சைடும் இந்த சைடும் ட்ொயின் கரெக்டாக இருக்கும். அல்லது ஒன்று நீளமாக ஒன்று கட்டையமாக வந்துடும். இப்போ நமக்கு ஒரு பாசி தான் இருக்குது ட்ொயின் உள்ள. அதனால் நம்ம முதல்ல 4 பாசி போட்டு ஒரு ரவுண்டு போட்டிருக்கோம். இப்போ நமக்கு ஒரு பாசி ட்ொயின் உள்ள இருக்கிறதுனால இப்போ நம்ம 3 பாசி தான் போடணும். 4 பூ 4 மணி பூவுக்கு. அதனால் ஒரே சைடு 3 பாசியும் போட்டுடலாம். பாருங்கள், 3 பாசி போட்டு மூணாவது பாசியில் இந்த பக்கத்தில் உள்ள ஊசியை குறுக்க விட்டு எடுக்கேன். பாருங்க, இது உள் பக்கமாக இருக்குது இந்த ட்ொயின். வெளி பக்கத்தில் உள்ள ட்ொயினில் 3 பாசி போடணும். பாருங்கள், இப்போ 3 பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த பக்கத்தில் உள் பக்கமாக இருக்குது பாருங்கள். அதாவது இப்படி வச்சுருக்கும் போது ரைட் சைடில் இருக்கக்கூடிய ட்ொயினை இந்த பக்கத்தில் இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ நம்ம 3 பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடில் இந்த ட்ொயினில் இடது பக்கத்து ட்ொயினில் 2 பாசி போட்டுடலாம். ஏன்னா நமக்கு இப்போ ட்ொயின் உள்ள 2 பாசி வந்துட்டு அதனால் 2 பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், 4 பூ வந்திருக்கு. இந்த சைடு 2, இந்த சைடு 2, இந்த சைடு எங்கே பார்த்தாலும் 2 2 பூவாட்டு நம்ம போட்டிருக்கோம். இதுதான் நம்ம அடி போட்டிருக்கோம். இப்போ மேல் பக்கமாக போட்டுடலாம். மறுபடியும் நமக்கு இப்போ ஒரு பாசி தான் ட்ரெயின் உள்ளே இருக்குது, 3 போட்டுடலாம். பாருங்கள், ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய ரைட் சைடில் இருக்கக்கூடிய டொயினை இப்படி இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த இடது பக்கத்து டொயினில் 2 பாசி போடணும். பாருங்கள், இப்படி இருக்கும். நம்ம இப்போ இதில் இப்படி முக்கு திரும்பி வரணும். அதனால் நம்ம பக்கத்து பாசியும் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கத்துலேயும் கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த பக்கம் 2 பாசி போட்டுடலாம். பாருங்கள், நம்ம அடி போட்டிருந்தது இப்படி 4 பூ தான் போட்டிருந்தோம். இதில் இப்போ நம்ம இது மேல் பக்கமாக வரக்கூடியது இந்த 2 பூவும் போட்டிருக்கோம். இது வந்து இந்த சைடாட்டு வரக்கூடியது, இது வந்து இந்த பக்கமாக வரக்கூடியதுங்கும்போது நம்ம இப்படி இந்த சைடில் கொடுத்த உடனே நமக்கு இதில் வந்து இப்படி முக்கு மடங்கி கிடைக்கும். பாருங்கள், இதில் வந்து இப்படி ஒரு 3 பாசி வரணும். அப்போ நமக்கு இதில் வந்து முக்கு மடங்கிரும். முக்கு மடங்கி வரக்கூடிய இடத்துல இப்படி 3 பாசி இருக்கும். இப்போ நம்ம இதில் பக்கத்து பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு ட்ரெயினில் 2 நீல கலர் பாசி போட்டுடலாம். பக்கத்து பாசியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேயும் ஒரு முக்கு வந்திருக்கு. இப்போ இதுலேயும் பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இன்னும் 2 சின்ன நீல கலர் பாசி போடணும். இந்த பக்கத்தில் போடும்போது ஒரு நீலமும் ஒரு பிங்கும் போட்டுடணும். அப்போ இதில் மூணாவது முக்கு மடங்கி வரும். பாருங்கள், இந்த பக்கத்தில் நமக்கு 2, முதல்ல இதில் பிங்க் கலர் போடும்போது ஒரு முக்கு வந்திருக்கு, அடுத்தது நீலம் போடும்போது ஒரு முக்கு வந்திருக்கு, இனி இதில் ஒரு முக்கு வரும். பாருங்கள், இப்போ இந்த லைனில் நம்ம இதை முடிக்க போகிறோம். இந்த கீழே உள்ள பாசியும் எடுத்துக்கிடணும். நம்ம முதல்ல ஒரு பூ போட்டு பாருங்கள், அதுலேயும் ஒரு பாசி எடுத்துக்கிடணும். அப்போ 3 பாசி இருக்கும். இந்த இடது பக்கத்து லைனில் ஒரு பிங்க் கலர் பாசி போட்டுடலாம். இந்த லைனை முடிப்போம். பாருங்கள், நம்ம இவ்வளோ போட்டு முடிச்சிருக்கோம். ஒரு சின்ன பெட்டி மாதிரி இருக்குது. இந்த சைடு 4 பாசி நீல கலர், இந்த சைடு 4 பாசி பிங்க் கலர் போட்டிருக்கோம். இப்போ நமக்கு இந்த பிங்க் கலர் பாசிக்கு மேலே டொயின் இருக்குது. இதில் ஒரு 3 பாசி போட்டு இந்த லைனை அடுத்த லைனை ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு பிங்க் கலர்லேயும் இப்போ 2 2 பாசியாக போட்டு ஒரு 3 பூ போடணும். அப்போ மொத்தம் 4 பூ வரும் இந்த 4 பாசிலையும். அதுக்கு பிறகு அடுத்த பூ போடும்போது 2 2 நீளமாக போட்டு 3 பூ போடணும். அப்படி பாருங்கள், இதில் ரெண்டாவது லைன் போட போகிறோம். 3 பாசி இருக்குது ட்ரெயின் உள்ள, ஒரு நீளம் போட்டு இதில் முடிச்சிடலாம். பாருங்கள், 2 லைன் முடிச்சிருக்கோம். இப்போ மூணாவது லைன் ஆரம்பிக்கும் போது நமக்கு நீல கலர் பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. 2 நீளமும் ஒரு பிங்கும் போட்டுடலாம். இனி அடுத்தது வந்து 2 2 பாசியாக போட்டு 4 பிங்க் கலர் பூ போட்டுடலாம். பாருங்கள், மொத்தம் 4 பூ உயரத்தில் போட்டிருக்கோம். அதில் நமக்கு 3 பூ தான் நீல கலர்லேயே இருக்குது. பாருங்கள், 1 2 3 இருக்குது. அதே போல் இனி அடுத்தது போடும்போது இந்த பக்கத்தில் மேல் பக்கத்தில் லைனாக இந்த பிங்க் கலர் வர்ற மாதிரி ஒரு லைன் போட போகிறோம். இப்போ இந்த ட்ரெயினில் ஒரு நீளம், மேலே வரக்கு ஒரு பிங்க்கு, அடுத்தது ஒரு நீளம், இதே போல் போடணும். அடுத்தது பிங்க்கும் நீளமும். பாருங்கள், நம்ம உயரத்தில் 5 பூ போட்டிருக்கோம். அதில் இந்த நடுவில் வந்து இந்த பக்கத்தில் சைடில் 4 பாசி வந்திருக்கு, நீல கலர் பாசி. மேல் பக்கத்தில் 3, கீழேயும் அதே மாதிரி 3, இந்த சைட்லேயும் 4. பாருங்கள், ஒரு சைடில் உள்ளது இந்த பக்கத்தில் எல்லாமே நீல கலர் பூ வந்திருக்கு. அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் ஒரு பூ ஃபுல்லாகவும், இந்த பக்கத்தில் 2 பூ ஃபுல்லாக, இந்த பக்கத்தில் ஒரு பூ, இதே போல் நம்ம போட்டு எடுத்துருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி சுற்றி காமிக்கிறேன். இதை பார்த்தே நீங்கள் போட்டுக்கிடலாம். இனி அடுத்த பூ போடும்போது பக்கத்து பாசியும் எடுத்துக்கிடணும். இந்த மேல் பக்கத்தில் நமக்கு இப்போ கீழே போட்ட மாதிரியே தான் பாருங்கள், 8 பாசி இருக்கும். இந்த சைடில் 4 பாசி, இந்த சைடில் 4 பாசி, எல்லா சைட்லேயுமே 2 2 பாசியாக இருக்கும். சைடு இப்படி சதுரமானு வச்சு பார்க்கும்போது நமக்கு இனி மேலே வந்து ரவுண்டாக தான் வரணும். அதனால் பக்கத்து பாசியும் எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இதில் நம்ம 2 பாசி இப்போ நமக்கு ட்ொயின் உள்ளே இருக்குது. இதில் 3 பாசி பிங்க் கலர் போட்டுடலாம். இதில் 5 மணி பூ வரும். அதில் 3 பாசி போட்டுருங்க. அடுத்தது கீழே 2 பாசி எடுக்கணும். நமக்கு அப்போ 3 பாசி இருக்கும் ட்ரெயின் உள்ள. இப்போ மறுபடியும் 2 பாசி போடணும் பிங்க் கலர். இந்த இடது பக்கத்து ட்ரெயினில் பாருங்கள், இப்போ நமக்கு 3 பாசி இருக்குது. இடது பக்கத்து ட்ரெயினில் 2 பாசி போட்டுடலாம். மூணாவது பூவும் 2 பாசி போட்டுருங்க. நமக்கு இதில் 4 பூ தான் வரும், 2 2 பாசி எடுக்கிறதுனால. இப்போ கடைசி பூ போடும்போது இந்த கீழ் பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 பாசியும் எடுக்கணும், இந்த சைடு பாசியும் எடுக்கணும். அப்போ ஒரு பாசி போட்டால் போதும். மேல் பக்கத்தில் நமக்கு 4 பாசி இருக்கும்.
பாருங்கள், போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ நமக்கு மேல் பக்கத்தில் 4 பாசி இருக்குது. இப்போ இதில் இந்த 4 பாசிலையுமே 4 மணி பூ தான், 4 பூ போட போகிறோம். முதல்ல இந்த பக்கத்தில் 3 பாசி போடணும். அதுக்கு பிறகு இந்த மூணாவது பாசியில் டொயினை உருளை விட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு வரணும். கடைசி பூ போடும்போது ஒரு பாசி போட்டு முடிக்கணும். 4 பூ போட்டுருங்க. இதில் பாருங்கள், 4 மணி பூவில் ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இனி அடுத்த லைனும் போடணும். இன்னொரு லைன் போட்டுடலாம். அடுத்த லைன் போடும்போது மேல் பக்கத்தில் இந்த 4 பாசியும் நீல கலர் வர்ற மாதிரி போட போகிறோம். முதல்ல ஒரு பிங்க்கு, அடுத்தது ஒரு நீலம், ஒரு பிங்க். முதல் பூ இப்படி போட்டுறணும். பாருங்கள், அடுத்த பூ போடும்போது ஒரு நீலமும் ஒரு பிங்கும் இதே போல் போட்டு முடிச்சிருங்க. கடைசியில் ஒரு நீல பாசி போட்டு முடிக்கணும். பாருங்கள், ஒரு நீலம் போட்டு இதை முடிச்சாச்சு. இப்போ இந்த 4 பாசிலையும் இந்த டொயினை கொடுத்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நம்ம இதை இந்த நீல கலர் பாசியில் ஒரு 2-3 நேரம் இந்த டொயினை கொடுத்து கொடுத்து எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இதில் ஒரு நாட் போட்டுட்டு இந்த பக்கத்தில் கொண்டு வந்து இதில் இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கீ செயினை போட்டுடலாம். கீ செயின் போடக்கூடியவங்க போடுங்க, அல்லது இப்படி நம்ம ஷோகேஸில் வச்சு ஒரு 2 சின்ன பூ கூட செய்து வைக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வச்சு காமிக்கிறேன். நான் இப்போ இந்த கீ செயினையும் போட்டு காமிக்க பாருங்கள். இதை இப்படி நீக்கிட்டு நம்ம இந்த டொயின் நம்ம 2-3 நேரம் கொடுத்து எடுத்துருக்கோம் பாருங்கள், அதில் போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இப்படி நிமித்து வச்சுருக்கேன். நிமித்து வச்சுட்டு நம்ம இந்த சைடு இப்படி கொடுத்து எடுத்துடலாம். இப்படி சைடோடு கொடுத்து எடுத்துட்டா சைடில் தொங்கிட்டு கிடக்கும், அழகாக இருக்கும். நல்லா டைட்டாக இருக்குது. இந்த கம்பி கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கை வச்சு வளைக்க முடியலை. நான் நல்லா 2 கட்டிங் பிளேயர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி நல்லா டைட் பண்ணி விட்டுடலாம், அழகாக இருக்கும். இப்படி சைடில் ஓடி தொங்கிட்டு கிடக்கும், அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், சின்ன பூ வச்சு இப்படி வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். அழகாக 2 சின்ன பூனா உள்ளே போயிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.
இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கிராஃப்ட் செய்கிறவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு அனுப்பி வைங்க. நான் யூடியூப்பில் போட்டு விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.